பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் subam marimuthu ஐயா அவர்களின் valluvar vakku யூடியூப் சேனலை பாருங்கள். முப்பது ஆண்டுகால ஜோதிட ஆராய்ச்சியாளர். வாழ்வது ஒருமுறை, வாழ்த்தட்டும் தலைமுறை.
வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றார் தமிழர் ஆன்மீகத்தின் தந்தை வள்ளலார். பயிர்கள் வாடியதற்கு வருந்திய வள்ளலார் வழிவந்த நாம் நம்முடைய சக மனிதர்கள் துன்பத்துடன் வாடி நிற்பதை நம்மால் பொறுக்க முடியுமா? பொறுக்க முடியவில்லைதான். ஆனால் நம்முடைய இயலாமையால் நாம் எதையும் கண்டு கொள்ளாமல் கடந்து போய்க் கொண்டுதான் இருக்கின்றோம் தினம் தினம். ஆனால் ஜோதிட மாமணி subam marimuthu ஐயா அவர்கள் மற்றவர்கள் போல் கடந்து செல்லாமல் தான் கற்றறிந்த கலை மூலம் மற்றவர்களின் துயரையும் தீர்க்க ஒவ்வொரு நாளும் முயன்று கொண்டிருக்கிறார். அப்படித்தான் தன்னை தேடி வந்த உறவுகளை ஆற்றுப்படுத்தி அவர்களின் துயரை தீர்க்க விஸ்வாமித்திரர் ஆலய பரிகார பூஜைக்கு உண்டான ஏற்பாடுகளையும் அதற்கான திட்டமிடலையும் செய்து கிளம்புவதற்கு தயார் நிலையில் இருக்கிறார். பயணத்தை தொடங்குவதற்கு முன்பு உறவுகள் அனைவருக்கும் சிறப்பான உணவை தனது ஜோதிட மையத்திலேயே கொடுத்து அவர்களை சாப்பிட வைத்தார். வெவ்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருந்தவர்கள் ஒரு கூட்டு குடும்பத்தை போல் ஒன்றாக இணைந்து ஒரே குடும்பமாக பல்வேறு உணர்வுகளை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து உணவருந்தியது நம்மை மெய்சிலிர்க்க வைக்கிறது. பரிகார பூஜைக்கு வந்திருந்தவர்கள் தங்களுக்கு நேர்ந்த துன்ப துயரங்களை subam marimuthu ஐயா அவர்கள் எப்படி தீர்த்து வைத்தார் என்று கூறத் தொடங்கினார்கள்.
அவங்க ஜாதகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கையிலே எடுக்க முடியாது, அவ்வளோ மன உளைச்சல் அவங்க இந்த சின்ன வயசுல. ஆனா நீங்க பூஜை பண்ணுங்கம்மா, கலச பூஜை பண்ணுங்க, யாகம் நடத்துங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு மாற்றம் நடக்கும்னு சொன்னேன். ஒரு வார்த்தை சொல்லிடுங்க.
இங்க வந்து ஜாதகம் மட்டும்தான் பார்க்க வந்தோம். ஆஹ் ஐயா கிட்ட வந்து ஜாதகம் பார்க்க வந்தோம். ஜாதகம் பார்க்க வரும்போதே லைஃப் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியவே தெரியாது. ஆனா எனக்கு கல்யாணம் ஆகி ஏழு மாசம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி ஏழு மாசத்துல இருக்காத ஸ்ட்ரகிளே கிடையாது, பார்க்காத ஸ்ட்ரகிளே கிடையாது. ஆனா தெளிவா சொல்ல முடியாது, அதனால ஸ்ட்ரகிள்னு சொல்லி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஐயா வந்து சொன்னாரு, ஒரு பரிகாரம் பண்ணுங்க, அந்த பரிகாரத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு சக்தி வரும். அப்படின்னா என் என்னோட ஒர்க்கை என்னாலே பார்க்க முடியாது, என் ஹஸ்பண்ட் பார்ப்பாங்க. இல்ல அப்படின்னா நான் அந்த அந்த வேலை பார்க்க சொல்றது நான் வந்து ரொம்ப ஹர்ட் ஆவேன். அப்படி இருக்கும்போது என் ஒர்க்கை நானே பார்த்துட்டு இருந்தேன். நானு கல்யாணத்துக்கு முன்னாடி, கல்யாணத்துக்கு பின்னாடி வந்து என்னால கல்யாணம் அந்த ஒர்க்கே பார்க்க முடியல. சிம்பிள் சமைக்கிறது என்னால பண்ண முடியல. அப்புறம் இந்த பூஜை எல்லாம் பண்ணிட்டு போயிட்டு நான் என் வீட்டுக்கு போறேன். என் வீடே புது வீடா இருக்கு.
அது தெரியல. அந்த பூஜை பண்ண அந்த பரிகாரம் பண்ணனால.
ஓ, அந்த மனசுக்கு நமக்கு அப்படி ஃபீல் ஆயிடுச்சு.
ஆமா, மனசுக்கு ஃபீல் ஆகல.
ம்.
என்னோட பிரெயினே நான் புது பொண்ணு.
ஓ.
ஆமா, நான் புது பொண்ணு. எனக்கு இது நாள் வரையும் என்ன பிரச்சனை இருந்ததுன்னு எனக்கு தெரியல. நான் இப்ப புதுசா இருக்கேன். உண்மையாலுமே சொல்ல போனா நான் புது பொண்ணு.
ஆஹ் எதா இருந்தாலும்
ஆமா,
இது எனக்கு போன் பண்ணி சொல்றாங்க.
கேஷுவலா
நம்ம இது எப்படி சந்தோஷம் இல்லாம இருக்கிறது? இப்போ நான் சென்னையில ஆபீஸ்ல ஜாதகம் பார்த்துட்டு இருக்கிறேன். எனக்கு பூரிப்பா சொல்றாங்க, ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு. இப்போ ஒரு ஒருத்தருக்கு இந்த விஷயங்கள் கிடைச்சா நல்லா தானே? அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்குதுன்னா அவங்க வீட்டுல இருந்து போய் போய் சொல்றாங்க.
ஐயா, அவங்க எந்த ஊர்ல இருந்து?
நீங்க எந்த ஊருன்னு சொல்லுங்க.
நான் திருச்சியில இருந்தேன். திருச்சியில.
அவங்க திருச்சியில இருந்து வர்றாங்க.
ஆஹ் என் வீட்டுக்கு போறேன். அது எனக்கு புது வீடு. நான் புது மனுஷி. என் வீட்டுல இருக்கிறதெல்லாம் புதுசு ஜாமானம். நான் இருக்கிறது புதுசா இருக்கு. நான் வாங்கி வச்சிருக்க பொருள் எல்லாம் நான் தான் இன்னைக்கு முத முதல்ல பாக்குறேன். அப்படி இருக்கும்போது நான் இன்னைக்கு என் வீட்டுல நானே சமைக்கிறேன், நானே எல்லாம் என் வேலையை பாத்துக்கிறேன். No one help for me.
super,
I am an independent girl. அவ்வளவுதான்.
ரொம்ப சந்தோஷம். இதுக்கு ஒரு பெரிய ஆமா, இது வந்து அவங்களுக்கு கிடைச்சது. இந்த லாவண்யம்மா பத்தி ஒரு நிமிஷம். லாவண்யம்மா வந்து பார்த்தா அவங்க பெண் மாதிரி இருக்கிறீங்க. ஆறு பாடி நாங்க தான் ரெண்டு பேரும் சேர்ந்து அடக்கம் பண்ணோம். அவங்களுக்கு அதுக்காகவே ஒரு கை தட்டிருக்கோம். ஒரு ஒரு நிமிஷம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ஐயாவை பத்தி முக்கியமா சொல்லணும்னா நான் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் முன்னாடியே வந்து பார்த்துருக்கேன். ஆஹ் ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னு சொன்னா அது யாருமே ஜாதகத்துல வந்து பார்த்து கரெக்டாக சொல்ல மாட்டாங்க. ஐயா வந்து ஆஹ் நான் வந்து பார்க்கறதுக்கு ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை, அந்த டேட்டு, அந்த நட்சத்திரம், அப்பதான் நீங்க போய் இது நடந்திருக்கும் உங்களுக்கு அப்படின்னு அந்த அளவுக்கு பர்ஃபெக்டா கணிக்கக்கூடியவர். மற்றபடி இது நீ நடக்க போறது இப்ப இந்த டைம்ல உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறதும் கரெக்டா சொல்லியிருக்காரு. எனக்கு என் அண்ணாக்கு இந்த மாதிரி நிறைய பேருக்கு பார்த்துருக்கோம், இந்த மாதிரி நிறைய கரெக்டாக சொல்லியிருக்காரு. நடுவில் ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸாக என்னால் கரெக்டாக இது ஃபாலோ பண்ண முடியல. இப்போதான் ரீசெண்டாக வந்து பார்க்க வந்தேன். பார்க்க வந்தப்பவே இந்த மாதிரி அனாதை பாடிகள் வந்து அடக்கம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் சொன்ன ஒரு அடுத்த நாளே வந்து வாய்ப்பு கிடைச்சது. அந்த இறைவனோட அருளால் நல்லபடியாக போய் பண்ணிட்டு வந்தோம். பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறமே எனக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் மாறி இருக்கு. நான் ஒரு நல்ல ஒரு விஷயம், ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டார்டிங்கா ஒரு விஷயம் மாறி இருக்கு. அவ்வளவுதான். இதை இதுக்கப்புறம் தான் பார்க்கணும்.
ஆறு பாடி வந்து ஒரு இரவு ஏழு மணி எட்டு மணிக்கு மயானத்துக்கு வர்றது ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா? அன்னைக்கு ஆறு பாடி வந்ததுங்க. ஆறு பாடி ஒன்னா வந்துருச்சு. அந்த பாடி வந்தவுடனே நானு லாவண்யம்மா அப்புறம் இங்க
அப்போ நான் வந்து சார்
ஐயா வந்தாரு. ஐயா ஒரு நிமிஷம் வாங்க, எந்திரிங்க.
நான் ஐயா பார்க்க வந்து நிறையா ஜோசியம், ஜாதகம், மந்திரம், கோயில் எல்லாம் பார்த்துருந்தேன். கடைசியா ஐயா யூடியூப் பார்த்துட்டு சரி இது கடைசியா பார்ப்போம், அதுக்கு மேல நீ சாமி கும்பிட்றதாகாது, சோசியர் ஆகாது, ஒன்றும் ஆகாது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி ஐயா சொன்னேன். இதுல இருந்து அடுத்த கட்டத்துக்கு போனா உங்களையும் நம்புறேன், எல்லா சோசியத்தையும் நம்பலாம், ஒரு தெய்வத்தை நம்பலாம், இல்லைன்னா ஒன்னே இல்லை தூக்கி தோற போட்டு போட்டு நம்ம வேலையை நான் பார்க்கலான்னு வந்துருக்கிறேன் அப்படின்னு கவலை இல்லை, மனக்குழப்பத்தில் இருக்கிறீங்க, வாங்க சின்ன சின்ன பழியாரங்கள் சின்ன சின்ன கட்டங்களை தாண்டுவோம். தாண்டது பண்ணி உங்க உங்க மைண்டே உங்களுக்கு ஃப்ரீ ஆகுது.
இந்த சின்ன சின்ன வேலை தான், அது பார்த்தா பெருசா இருக்கு, உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்ச உடனே பயன்படுத்துனாங்க. ஐயா சொன்னாங்க. ஒரு பூஜை பண்ணிட்டு வீட்டுக்கு போனால் மறுநாளே வர சொன்னாங்க. இந்த மாதிரி பாடியெல்லாம் அடக்கம் பண்ணணும்னு போகணும், போகலாம் வந்தாங்க. ஐயா போகலாமுன்னே போனோம். நானும் வரு பாப்பா ஒன்று, அது இல்லாமல் ரெண்டு மூணு லேடிஸ் எல்லாரும் வந்தாங்க. நம்ம கூட ரெண்டு பேரும் நண்பர்கள்லாம் வந்தாங்க. போனோம். அதை பண்ணுன்னு அன்னைக்கே இருபத்தி கிட்டத்தட்ட நாற்பத்தோரு வருஷத்துக்கு முதல்ல எங்க அம்மா அங்கதான் அடக்கம் பண்ணிக்கிறாங்க. அதை போய் ஐயாவுக்கு நன்றி சொல்லணும். இடத்த அடக்கம் பண்ண வச்சாங்கல்ல, அதுக்கு நன்றி முதல்ல. அந்த இடத்துலயே நான் வந்து அம்மா போய் ஃபயர் ஆகிட்டாங்க, இப்போ ஜிஹெச்ல இறந்துடுறாங்க, அங்க கூடி அடக்கம் பண்ணிக்கிறாங்க. அந்த இடத்துக்கு போய் நான் பண்றதுங்கிறது பிராப்தம் தானே, அதுக்காக ஐயாவுக்கு நன்றி சொல்றோம். மேற்கொண்டு நடக்கிறதுங்கிறது வந்து பகவான் என்ன முடிவு பண்ணாலும் பண்ணிட்டு நல்ல விஷயங்களா இருந்தா ஐயா கூட டிராவல் பண்றேன்னு சொல்லி இது வந்து நாம் அனாதை படமா சரி, அன்னதானமா இருந்தாலும் சரி, நல்ல காரியங்களுக்கு நான் என்னால் முடிஞ்சு இருக்கிற காலத்துக்கு ஐயா கூட வர்றான். சின்ன சின்ன இதுகளெல்லாம் நம்ம கண்டிப்பா கூப்பிடுங்க ஐயா, ஐயா ரெடி வச்சுக்கிறோம். இதுதான் ஐயா. ஐயா கிட்ட வந்ததுக்கு முன்னாடி ஒரு நம்பிக்கை, உண்மையிலும் அடுத்தடுத்த இடத்துக்கு வருவோம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. அதுக்காக ஐயாவும் நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
நான் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
இந்த பூஜையில வந்து ஐயா பண்ண போற பூஜை வந்து நிறைய பேத்துக்கு எப்படி கரெக்டா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கலாம். பட் என்னோட அனுபவத்தையும் நான் சொல்றேன். ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ்க்கு முன்னாடி அண்ணா ஒருத்தவங்களுக்கு, என்னோட அண்ணா தான், ரொம்ப ஹெவியான பிரச்சனைகள் இருந்தாங்க, தப்பிக்கவே முடியாத சூழ்நிலையில் இருந்தாங்க. அப்ப அவங்களுக்காக தான் பார்க்கவே வந்தோம். அவங்களுக்கு ஐயா நல்லபடியா பண்ணி கொடுத்தாங்க ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே. பண்ணி கொடுத்த ஒரு நாள், இன்னைக்கு பூஜை பண்றோம் அப்படின்னா அடுத்த நாள் வந்து அடுத்த நாள்லயே அவங்க முகம் வந்து அவ்வளோ பிரைட்டா வந்து நான் லைஃப்லயே பார்த்தது இல்லை, அந்த அளவுக்கு பிரைட்டா இருந்தது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு மாற்றம் தான் வாழ்க்கையில. அதுக்கப்புறம் ஏழு முகம் தான். அது அது அந்த பூஜை என்னால பண்ண முடியல, ஒன்றரை வருஷமா என்னால பண்ண முடியல. பட் அவங்க நல்லா இருக்காங்க. நான் இனி அடுத்ததுதான் ஐயாட்ட கேட்கணும். உங்களுக்கு சில பேருக்கு சந்தேகம் இருக்கலாம், அதனாலதான் அந்த பூஜையை பத்தி நானே சொன்னேன்.
ஜெயபிரதமா நீங்க ஒரு நிமிஷம், இவங்க கிட்ட ஒரு அதிசயம் ஒண்ணு இருக்கு. ஜெயபிரதமா ஒரு நிமிஷம். ஏன்னா இங்க ஏன் இதை சொல்லணும்னா எவ்வளவு நம்பிக்கையோட நம்ம போகணும் அப்படிங்கிறக்காக தான்.
யூடியூப்ல பார்த்துட்டு நான் விஸ்வாமித்திரர் கோயிலுக்கு போயிட்டு அங்க வந்து ஒருத்தர் நம்பர் கொடுத்தாரு.
பார்த்துட்டு தான்
நீங்க போய் ஒரு டைம் ஜாதகம் பார்த்துட்டு அப்புறம் இங்க வாமா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா நான் பஸ் ஏறுறப்பதான் அவர் நம்பர் கொடுத்தாரு. நான் ஊருக்கு வர்றதுக்கு முன்னாடியே அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிட்டேங்க வர்றதுக்கு. கரெக்டா அங்க ஜாதகம் பார்த்துட்டு ஆக்சுவலா அது இன்னொருத்தருக்கு புக் பண்ணி வச்சிருந்தாங்க அந்த அனாதை பாடியை அடக்கம் பண்றதுக்கு. பட் அவங்க வர்றதுக்கு லேட் ஆகுனங்காட்டி அது ஆக்சுவலா அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சங்காட்டி அந்த அன்னைக்கு நான் போய் பண்ணிட்டேன். ஆக்சுவலா நான் ஜாதகம் பார்க்க வந்த அன்னைக்கே அந்த அனாதை பாடியை நான் அடக்கம் பண்ணிட்டேன். ஸோ அதுவே எனக்கு ஒரு மிகப்பெரிய சாமி கொடுத்த கிஃப்ட்டுன்னு தான் சொல்லணும்.
அவங்களுக்கு வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணி அவங்களுக்கு கல்யாணம் நடக்கணுங்கிறதுக்காக அவங்க வர்றாங்க. என்னங்க திருமண நடக்கணுங்கிறதுக்காக.
அதை விட சொல்லணும்னா நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு எங்களுக்கு ஜாதகத்தில் லக்கணத்தில் மாந்தி இருக்கிறது தெரியாது.
என்னங்க?
நீங்கள் ஒரு இதில் சொல்லியிருந்து பார்த்துட்டு தான் நாங்கள் அதை ஃபாலோ பண்ணி நாங்கள் விஸ்வாமித்திரர் கோயிலுக்கு போனோம். அங்கே போயிட்டு தான் சொன்னாங்க, இப்படி இந்த சார் வந்து ஜாதகம் பார்ப்பாரு, இவர் தான் சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் தான் திருப்பூரில் தான் இவர் இருக்கிறாருங்கிறது எங்களுக்கு தெரிய வந்தது. நாங்கள் இவர் வந்து பார்க்க முடியுமா, நம்மளை பார்ப்பாங்களா, நம்ம போய் அவங்களோட ஜாதகம் பார்க்க முடியுமா அப்படிங்கிறது எங்களுக்கு அந்த அந்த இடத்துல கண்டிப்பாக எங்களுக்கு அது வந்து நமக்கு கிடைக்குங்கிறத நாங்கள் நினைக்கல. நாங்கள் அந்த ஒரு நைட்டு ஃபுல்லாக இவ தூங்கிட்டா. சார் சொன்னார்ல அந்த இருபத்தி ஒரு பொருள் விட்டு அவசியம், அதை நான் ஃபுல்லாக முன்னாடியே உட்காந்து பூ ஒரு கிலோ கட்டி கொடுத்துட்டு அந்த அவசியம் ஃபுல்லாக பார்த்துட்டு அந்த நைட்டு அன்னதானமெல்லாம் சாப்பிட்டு ஃபுல்லாக நைட்டு அங்கேயே இருந்துட்டு காலையில் தான் பஸ் ஏற வர்றப்ப தான் திருப்பூர்னு சொல்கிறாங்க இந்த சாரை. ஆனால் நமக்கு வந்து கண்டிப்பாக அவர் விஐபிக்கு தான் ஜாதகம் பார்ப்பாரு, நமக்கு பார்க்க மாட்டாருன்னு நான் யோசிச்சுட்டு நம்ம பொண்ணுக்கு எப்படி கல்யாணம் வந்தது, என்ன வழி, நான் எத்தனையோ கோயில் போயிட்டு என்னோடய வயசுக்கு எனக்கு மூணு பொண்ணு, ரெண்டு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு இந்த பொண்ணு கல்யாணமே பண்ண முடியாதுங்கிற சூழ்நிலைக்கு நான் ரொம்ப தள்ளப்பட்டேன். அப்புறம்தான் நினச்சேன், சரி எப்படியாவது ஒரு டைம் இவர் ஜாதகம் பார்க்கும், எனக்கு இப்போ பேசக்கூட முடியல, அப்படியே தெய்வ சக்தியாக இழுக்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் எனக்கு நாங்கள் இங்கே வந்து உட்காந்துருந்தோம். சார் ஃபோனில் பேசிகிட்டு வரப்பவே விஸ்வாமித்திரர் கோயிலுக்கு போகிறத பற்றி பேசினாங்க. அங்கேயும் சொன்னாங்க அடுத்த மாதம் பௌர்ணமிக்கு சார் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வராங்கன்னு சொன்னாங்க. சரி நம்ம பார்த்துடலாம், எப்படியாவது பார்த்துடலாம்னு நினச்சிட்டு பஸ்ஸுக்கு வர்றப்ப தான் சாரோட நம்பர் கொடுத்து நீங்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணி நீங்கள் போய் ஜாதகம் பாருங்கள், கண்டிப்பாக கொடுப்பாங்க. பொண்ணுகிட்ட சொல்லி நீ இப்போவே அப்பாயின்மெண்ட் போடு அப்படின்னு. அப்புறம் பொண்ணு போட்டா. போட்டோடனே நாங்கள் அடுத்த நாளே கிளம்பி சாரை பார்க்க வந்துட்டோம். எங்களுக்கு இவரை பார்த்தோன்னே என்ன சொல்கிறது, நீ கண்டிப்பாக நமக்கு அடுத்தடுத்த ஸ்டெப்பு நம்ம மேலே போ. நான் இது நாள் வரைக்கும் எனக்கு குடும்ப ஜோசியம்னு கூட இல்லை, நான் ஜாதகம் பார்க்க மாட்டேன் சார் சொன்ன மாதிரி. கோயில் போக சாமி கும்பிடுவேன், அதுதான் எனக்கு நம்பிக்கையாகவே இருந்தது. அப்புறம் சார் வந்து ஜாதகத்தை பார்த்தோன்னே ஒரு ரெண்டு பாயிண்ட்லேயே எனக்கு ஜாதகத்தை அவர் என்ன சொல்கிறான்னு கூட இல்லை, இந்த பாடியை அடக்கம் பண்ணணும்னு சொன்னோடனே நாங்கள் உடனே சரின்னு கிளம்பி அங்கே போயிட்டோம். அதை முடித்தோடனே அடுத்தது அந்த பொண்ணு சொன்ன மாதிரி இந்த பூஜை பண்ணணுங்கம்மா அப்படின்னு சொன்னார். சார் எனக்கு என் பொண்ணு கல்யாணம் நடக்கணும், அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதையெல்லாம் அடுத்தடுத்து செய்கிறோம் அப்படின்னு சொன்னோம். அதை செஞ்சுட்டு வந்த பிற்பாடு எங்கள் வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக அமைதியாக ஆரம்பிச்சிருச்சு. முதல்ல பயங்கரமான பிரச்சனையாக இருக்குது, பொண்ணுங்களெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசங்கடம், குடும்பமும் நம்ம எவ்வளோ சொத்து இருந்தாலும் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையாகவே தான் ஓடிட்டு இருந்தது. வீட்லேயே ஆம்பளை இல்லாத வீடுங்கிறப்போ ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் பழைய ஆ ஆண்கள்லாம் இருந்தப்போ இருந்த சூழ்நிலை இப்போ எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிருச்சு. சார் சொன்ன மாதிரி அந்த விபூதி வந்து சாமி மேலே கொட்டி ஒரு பராத்தில் வச்சிருவாங்க, அதுக்கு த பேப்பரும் கொடுப்பாங்க. நம்ம வேணுங்கிற அளவுக்கு நமக்கு கொடுப்பாங்க. நம்ம வாங்கி நான் கொண்டு வந்து சாரு கூட கொடுத்துட்டு அது வீட்டில் அப்படியே வச்ச கூட இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப மனசு சந்தோஷமாகிற அளவுக்கு ரொம்ப அமைதியாக அது ஆகிற அளவுக்கு ஆகிட்டோம். முந்தி வந்து எங்களுக்கு அந்த சூழ்நிலையே இல்லை. நான் இன்னுமே குழப்பத்தில் இருக்கிற மாதிரி தான் எனக்கு இருக்குது. இருந்தாலும் அந்த முதல்ல இருந்ததுக்கு இப்போ பரவாயில்ல, நல்லா ஓரளவுக்கு முன்னேற்றம் ஆயிட்டு. இப்போ பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காக சரி சார் சொல்கிறதையெல்லாம் செஞ்சுருவோம், அடுத்து நம்ம கண்டிப்பாக கல்யாணம் நடந்துங்கிற ஒரு நம்பிக்கையோடு இன்னைக்கு வந்திருக்கிற ரெண்டு பேருமே.
என் பேர் திருமூர்த்தி, நாமக்கல்லேருந்து வரேங்க.
நாமக்கல்.
சார் முதல்ல வந்து பார்க்கையில வந்து ரொம்ப போராட்டம் தான் இருந்தோம். அதுக்கப்புறம் ஃபேமிலியோடு நாங்கள் வந்திருந்தோம். வந்திருந்தா அந்த பூஜை கலச பூஜையில் இங்கேயே நாங்கள் பண்ணி மாந்தி இருந்த தோஷம்லாம் நீக்கி சார் கொடுத்தாரு. போட்டத்த மறுப்பு பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலியில் கொஞ்சம் தெளிவாக இருக்காங்க, எல்லாமே தெளிவாயிட்டாங்க. பாப்பாவுக்கு இப்போ எம்பிஏ பண்ணுற கூட ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. என்ட்ரன்ஸ் எழுதுனாங்க, அண்ணா யூனிவர்சிட்டியில் எடுத்துட்டாங்க.
ஓ
ரொம்ப போராட்டத்தில் இருந்தோம். பட் மூணு வருஷம் போராட்டம் பாப்பா எம்பிஏ பண்ணுறதுக்கு தடையாகிட்டே இருந்ததுங்க. மீண்டும் இங்கே வந்து அந்த பூஜை பண்ண மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த எம்பிஏக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து எக்ஸாம் எழுதி பாப்பா போயிட்டா, உள்ளே போயிட்டாங்க.
சூப்பருங்க ஐயா.
கிட்டத்தட்ட தனியாக பண்ணால் மூணு லட்சம் ரூபாய்ங்க, வருஷம் மூணு லட்சம் ரூபா ஆகும்.
என்னங்க ஐயா? ம்.
இப்போ பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபாயில எம்பிஏ முடிச்சிடலாம், ரெண்டு வருஷத்தில் முடிச்சிடலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் என் பேர் பார்த்தீங்கன்னா சந்தியா. நாங்க பல்லடம் ஏரியால இருந்து வரோம். என்னோட ஏம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏர்ஃபோர்ஸ்ல வந்து பைலட் ஆஃபீஸர் ஆகணும் அப்படிங்கிறது. ம். அதுக்காக சேர்ந்து ப்ரே பண்ணலாம்.
இப்ப என்ன படிக்கிறீங்க?
இப்போ நான் second year B A defence and strategic studies படிச்சேன்.
இவங்க வந்து இவங்களோட அப்பா அம்மா எல்லாரும் முழுக்க முழுக்க அவங்கள வந்து ஒரு பைலட் ஆக்கி எத்தனையோ மக்களுக்கு முன்னாடி இந்த வானிலையில இருந்து பெரிய ஒரு சாதனை பண்ணணும்னு சொல்லி எந்த நோக்கம் இல்லைங்க. அவங்க எடுத்த முடிவை எங்கேயும் மாத்தாம நல்லபடியா பைலட்ல அது நல்ல ஒரு லீடரா பைலட்லயே வந்து எல்லாத்துக்கும் நான் இந்த அளவுக்கு கத்துக்கிட்டீங்கன்னா இன்னும் அட்வான்ஸா இருப்பீங்கிற அளவுக்கு அவங்க துணிச்சலா ஒரே தொழிலை கையில எடுத்திருக்காங்க. அவங்களோட ஜாதகத்திலேயே அந்த பைலட் ஆகிறதுக்கு உண்டான அந்த காத்து ராசி மேல பிளைட் பறக்கிற காத்து ராசியில ஆஹ் இவங்க போறதுக்கு உண்டான ஜாதகம் இருக்குதுன்னு கணிச்சு ஆல்ரெடி அதை ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டோம். அதனால இப்ப விஸ்வாமித்திர கோயிலுக்கு போய் அவங்க அந்த ப்ரேயர் பண்ணி வச்சுட்டாங்கன்னா நாளைக்கு இவங்க ஓட்டுற பைலட்ல ஒரு நாள் நானும் அந்த பிளைட்ல பயணம் பண்றதுக்கு எனக்கு வாய்ப்பு இருக்கு. கூட்டு பிரார்த்தனை தான் எல்லாரும் அவங்க நல்லா அவங்களுக்கு பைலட் ஆகணும்னு அவங்க நினைச்சு சாமி கும்பிட்டாலே அந்த கூட்டு பிரார்த்தனை அவங்களை நிறைவேற்றிடும். அதுக்கு தான் இங்க அவங்கள வர சொல்லு. ஒரு பொண்ணா இருந்து அவங்களை போட்டோ எடுத்து வைக்கணும், ஸ்பீடியா இருக்கு அதெல்லாம் இல்லை. அவங்களுடைய மன எண்ணங்கள் வந்து அப்படி கூடுங்க. இப்படி எல்லாரும் ஒவ்வொருத்தருடைய எதிர்காலத்துல இருந்த கலாச்சாரத்துல அவங்கவுங்க ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு தொழிலை ஒரு வைராக்கியமா எடுத்ததை சாதிச்சிட்டாலே இப்படி இருக்கிறவங்க தான் இந்த நாட்டுக்கே தேவைங்க. கரெக்டுங்களா? அதனால அம்மா வந்து ஃபேமிலியோட வந்திருக்காங்க. நல்லா நம்ம கிட்ட பூஜை பண்ணவங்க தான் யாகம் நடத்தி அந்த பூஜையெல்லாம் ரொம்ப சிறப்பிச்சு அவங்க முகமெல்லாம் எல்லாம் மாற்றமாயிருக்கு. அது எல்லாம் இந்த இடத்துல உங்களுக்கு தெரியப்படுத்துற காரணம் என்னன்னா கூட்டு பிரார்த்தனைக்கு ஒரு பவர் உண்டு. கரெக்டுங்களாம்மா? ரொம்ப சந்தோஷம். அவங்களுக்காக ஒரு நன்றி சொல்லுங்க.
Thank you.
இது வரைக்கும் நம்ம சர்வீஸ்ல முப்பது வருஷமா இந்த துறையில இருக்கிறாங்க. சின்ன வயசுல பதிமூணு வயசுல ஜோசியம் பண்றது, ஆராய்ச்சி பண்ணி இந்த ஆதிகால பரிகார புத்தகம் ஒன்று எழுதியிருக்கேன் அஞ்சு விழாவில். அது போக மக்களுக்கு நிறைய இந்த மூளை வளர்ச்சி இல்லாதவங்க, காது கேட்காதவங்க, இவங்களால பார்த்து பார்த்து சில சர்வீஸ் செய்வேன்.
இருந்தாங்கன்னா அவங்க ஆத்மா வந்து சாந்தி அடையுமா மோட்சம் அடையுமான்னு தெரியும். செய்ய வேண்டிய கடமையை நார்மலா செஞ்சிடணும். ஆனா நீங்க அதை சொல்லி யாருன்னே தெரியாம ஒருத்தர் வந்து மோட்சம் அடையணும், அந்த ஆத்மா வந்து சாந்தி அடைஞ்சு மோட்சம் அடையணும்ன்றது நினைச்சு செய்யறீங்கல்ல, அது எவ்வளவு பெரிய விஷயம்.
ஆமாங்க, ஆமா, அது இருக்கட்டும்.
அதுக்கே உங்களுக்கு நன்றி சொல்லணும். அதன் மூலியமா நாங்களும் அதை தெரிஞ்சுக்கிறோம்.
ஆமா, ஏன்னா
அப்ப அதை நாங்க பண்ணணுங்கிறது எங்களுக்கும் அந்த ஆர்வம் வருது.
கண்டிப்பா
வந்தவர்கள் கூறிய அனுபவத்தை கேட்டு இது உண்மையா இல்லை கனவா என்கிற உணர்வு நிலைக்கு நாம் தள்ளப்படுகிறோம். subam marimuthu ஐயா அவர்கள் பரிகாரத்தின் பயனையும் பயணத்தின் நன்மைகளையும் அனைவருக்கும் தெளிவுபடுத்தினார்.
போற நாளைக்கு பௌர்ணமி. இப்போ நம்ம ஜாதகத்துல இப்ப நம்ம போறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட கர்மாக்களை எல்லாம் தீர்க்கிறதுக்கும் நம்மளோட முன்னோர்களுடைய யார் யார் என்னென்ன பண்ணாங்கன்னு நமக்கு தெரியாது. கரெக்டுங்களா ஐயா? பாருங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கு. எல்லாருமே நம்ம கிட்ட ஜாதகம் பார்த்துருப்பாங்க, சில பரிகாரங்கள் பூஜைகள் பண்ணியிருப்பாங்க. நம்மளால சில பேர் நிறைய கோயிலுக்கு போய் பலன் தேடிருப்பாங்க. இதுல மெயின் என்னன்னா, இந்த மாந்தி தோஷம், இந்த விஸ்வாமித்திரர் கோயில் போகும்போது மட்டுமே இந்த மாந்தி தோஷம், இந்த பிரேத தோஷங்களை நிவர்த்தி பண்றதுதான் அந்த கோவிலுடைய பெரியது. ஏன்னா அந்த பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சவங்களுக்கெல்லாம் அந்த கர்மாவை எடுக்கிறது அவர்தான். இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்களும் நம்மளை நல்லா தான் வழி நடத்துவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா நிறைய தடைகள் நிறைய வரும். இதுல தடைகள் வந்து நிறைய வரும். ஏன்னா நம்ம தோஷம் தானே கழிக்க போறோம், நம்ம கர்மாவை தான் இறக்க போறோம். அதனால இந்த தடைகள் நிறைய வரும். பாருங்க, அவர் சிங்கப்பூர்காரர் இங்கே தான் அப்படி சாப்பிடும் போது அவர் இங்கே தான் உட்கார்ந்திருந்தாரு. அவர் திடீர்னு பார்த்தா கால் சிரிப்பாயிடுச்சுன்னு சொல்லி போட்டு இதாயிடுச்சு. அப்போ ஒரு மனிதனுடைய நேரம் ஒரு கோயிலுக்கு போக விடாது. ஆனா கோயிலுக்கு வந்து அது பலன் கிடையாது, அவ்வளவு சீக்கிரம் போக விடாது. ஆனா அதையும் மீறி நம்ம போயிட்டு வந்தா நம்மளோட கர்மா நம்மளை விட்டு ஏதோ ஒரு பாயிண்ட் நம்மளை விட்டு வெளியே போகும். அதுல விஸ்வாமித்திரர் கோயில் வந்து இருக்கிறதே ரொம்ப பவர்ஃபுல். நாளைக்கு காலையில நம்ம திருச்செந்தூர் நம்ம போயிருவோங்க. நாளைக்கு நம்ம காலையில திருச்செந்தூர் போன உடனேயுமே ஒரு பஸ் வந்து கிட்டத்தட்ட பௌர்ணமியா இருக்கிறதுனால பஸ் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல இறக்கி போறோம். ஏன்னா அந்த இடத்துல இருந்துதான் இத்தனை பேர் ஒரே இடத்துல நம்ம போய் சேர முடியாது. அந்த இறங்குற இடத்துல இருந்து அவங்கவுங்க ஜாயிண்ட் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம காலையில இறங்கி நம்ம திருச்செந்தூர் கோயிலுக்கு பக்கத்துல வந்ததுக்கு அப்புறம் அங்கேயே பாத்ரூம்பு குளிக்கிறது எல்லாமே பண்ணிட்டு கடல்ல குளிச்சு நாளைக்கு தீர்த்தமெல்லாம் ஊத்திட்டு முருகனை நல்லா தரிசனம் பண்ணிட்டு ஒரு டைம் மட்டும் ஒன்று செட் பண்ணிடலாம். அந்த டயத்துக்கு எல்லாருமே பஸ்ஸுக்கு வந்துட்டாங்கன்னா யாருமே காணாம போக மாட்டாங்க. இல்லைன்னா ஒரு ஒருத்தருக்கா வெயிட் பண்ணணும் பண்ணுங்க.
எங்க இருந்தாலும் ஒரு ஆட்டோ பிடிச்சி கூட ஒரு ஐம்பது ரூபா கொடுத்து டக்குனு பஸ் கிட்ட வந்துட்டா எல்லாரும் அங்க அலர்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த பௌர்ண பௌர்ணமிக்கு வந்து அவ்வளவு சீக்கிரம் ஆளுகளை பார்க்க முடியாது. ஏன்னா ஒருத்தர் வந்து நூறு ரூபாய் டிக்கெட்ல போவாங்க, ஒருத்தர் பொது தரிசனத்துக்கு போவாங்க, ஒருத்தர் ஸ்பெஷல் டிக்கெட் வாங்குவாங்க. ஆனா யாராலும் நீங்க பிடிச்சி கொண்டு வருவீங்க. அதனால நம்ம என்ன பண்ணிடலாம்னா பஸ் எங்க வந்து அவங்க லேண்டிங் ஆகுதோ அந்த இடத்த நம்ம கரெக்டா அந்த ஊர் பேரு இடம் எல்லாமே தெரிஞ்சு வச்சுட்டு, ஏன்னா உள்ளுக்குள்ள அந்த போனெல்லாம் நீங்க எல்லாம் போட்டு சைலண்டா வச்சுக்குவீங்க, கூப்பிட்டாலும் கிடைக்காது. ரெண்டாவது மழை வேற, அதனால இது எல்லாம் பார்த்துட்டு கரெக்டா எங்க போனாலும் வண்டி எங்க நிக்குதோ அந்த இடத்துல வந்து நம்ம அப்படியே எல்லாரும் வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு வரணும். இந்த நாளைக்கு தீர்த்தம் ஊத்திட்டு தான் கடலை குளிக்கணும், கடலை குளிச்சுட்டு தான் நாளைக்கு தீர்த்தம் ஊத்தணும் அப்படிங்கிறது இல்லை. ஃபர்ஸ்ட் நம்ம கடலை குளிச்சுட்டாலே நம்ம உடம்பு ஈரமாயிடும். அதோடவே போய் நாளைக்கு தீர்த்தம் நிக்கிறதுனால நின்று குளிக்கலாம். இது ரெண்டு குழப்பம் கேட்டாங்க நிறைய பேர். ஃபர்ஸ்ட் நாளை தீர்த்தம் குளிக்கிறதா கடலை குளிக்கிறமான்னு கேட்டாங்க. கடல் வந்து ஒரு சமுத்திரம், கடல்ல குளிச்சா ஒரு பாவம் விலகுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து முருகனோட தீர்த்தம் முருகர் குளிச்சதுனால அந்த நாளைக்கு தீர்த்தம் குளிக்கணும். இறந்தவங்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்காம போயிட்டாங்க, முன்னோர்களுக்கு வந்து பிண்ட பூஜை கொடுக்காம போயிட்டாங்க, ஆதரவற்ற பிரேதத்தை அடக்கம் பண்ணாம போயிட்டாங்க, அந்த ஆத்மாக்கள் எல்லாம் சாந்தியாகாம இருக்குது, நம்ம ஜாதகத்துல முன்னோர்கள் சாபம் இருக்குன்னு சொல்றாங்க, அப்புறம் நம்ம இருபத்தொரு தலைமுறை சாபம் இருக்குன்னு சொல்றாங்க. இது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு பரிகாரம். அது நானே உங்க கூட இருந்து எல்லாத்துக்கும் பொருள் எல்லாம் உங்க கையில வந்து ஒரு யாகம் ஒண்ணு நவகலச யாகம் பண்ணி பஞ்சபூதங்கள் நீர் நெருப்பு காற்று பூமி ஆகாயம் இயற்கையோட சேர்ந்து அஞ்சு விளக்கு பஞ்சபூத விளக்கு அங்க உங்க திருச்செந்தூர்ல கிடைச்சதுன்னா ஒரு அஞ்சு விளக்கு திரி தீப்பெட்டி நெய் நல்லெண்ணெய் எல்லாமே வாங்கிக்கலாம். இங்க எல்லாம் சாமி கும்பிட்டு நீங்க விஸ்வாமித்திரர் கோயில்ல போய் அங்க நீட்டா போய் விளக்கு விஸ்வாமித்திரர் கோயில் பக்கத்துல விளக்கு போடுவாங்க. விளக்கு போட்டு இந்த கர்மா எதுவுமே இல்லைங்கம்மா.
இங்க இருக்காதாங்க சார்?
அந்த கோவில் வந்து ஒரு ஒரு கடலோர பகுதியில் இருக்கு. ஒரு தீப்பெட்டி கூட அந்த கோவில் இல்லை. ஒன்பதுல இருந்து பத்து மணிக்குள்ள விஸ்வாமித்திரர் கோயில்ல ஒரு நல்ல ஒரு ஒரு இருபது அபிஷேகம் இருபத்தி ஒரு அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த சாமிக்கு முழு அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த விஸ்வாமித்திரருக்காக பாட்டு பஜனை அந்த சாமியோட அந்த உச்சரிப்பு அவங்க எல்லாமே அந்த ராஜகுருவா இருக்கிறதுனால அங்க இருக்கிறவங்க நிறைய வருவாங்க பாருங்க. நீங்க முதலாளா போய் அந்த சர்வனிகளை கரெக்டா உட்கார்ந்து அந்த சாமியோட அபிஷேகத்தை பார்க்கறது பெரிய புண்ணியம். அதுதான் அந்த பெரிய விசேஷம். அதுக்கு தான் நம்ம போறதே. நாங்க அந்த அது பண்ணிட்டு ஒரு அஞ்சு கிலோ திருநூறை மட்டும் எடுத்து சாமி மேல கொட்டி அந்த விஸ்வாமித்திரர் மேல பூசி அதை எடுத்து கொண்டு வந்து அழகா முன்னாடி வச்சிருவாங்க. அந்த நேரத்துல மட்டும் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துல மட்டும் அந்த திருநூறு அங்க இருக்கிறவங்களுக்கு அந்த சாமி மேல பட்ட அந்த பிரசாதம் நமக்கு கிடைக்கும். அதை நீங்க கொஞ்சம் அவங்கவுங்க சாப்பிட்டுக்காங்க. பூசாரி இல்லைன்னாலும் கூட நம்ம கொஞ்சம் எடுத்து பண்ணிக்கலாம், இல்லை அவங்ககிட்ட கேட்டாலும் கொடுப்பாங்க. அந்த அந்த தி அந்த திருநூறு தான் நம்மளுடைய இழந்ததெல்லாம் மீட்டு தரக்கூடிய திருநூறு.
இது நாலு நாள் சவுண்ட் இல்லை எங்க வீட்டுல.
இன்னைக்காவது எங்களை பேசுவியம்மா?
இப்ப பேசுறியா கூட? ஆனா முகம் மாறுறது வேணா தெரியுது, நல்லா தெரியுது.
முகம் மாறிடுச்சு.
அன்னைக்கு வரும்போது அப்படியே அப்படியே அந்த இப்படி போய் இருந்தாங்கல்ல.
முகம் மாறி ஆமா.
சரி, இந்த பொண்ணு வந்து நாகலட்சுமி அம்மா, திருச்சியிலேருந்து வராங்க. திருச்சி திருச்சியிலேருந்து வர்றாங்க.
ஆமா.
நாகலட்சுமி அம்மாவுடைய தங்கச்சி. அவங்களுக்கு மாதிரி இவங்களுக்கு உட்கார வச்சு பூஜை பண்ணேன். பூஜை பண்ணி இவங்களுக்கு தீர்த்தம் ஊற்றி விட்டதுக்கு அப்புறம் முகம் நல்லா தெளிவா ஃப்ரெஷ்ஷா இருக்குது. இவங்களுக்கு இந்த உடம்பு உபாதைகள் பேசுறதுல நாளைக்கு எதிர்காலத்துல ஒரு மாப்பிள்ளை வந்து இவங்களை நல்லா கல்யாணம் பண்ணிட்டு போகணும் இல்லையா? அதுக்காக அவங்களால வர முடியாத சூழ்நிலையும் கூட நான் உன்னை பாத்துக்கிறேம்மா, நீங்க என்னோட டிராவல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ரொம்ப கட்டாயமா நான் தான் கூட்டிட்டு வரேன். அதனால இவங்களையும் பூஜையில உட்கார வச்சு இவங்களுக்கு அந்த கர்மெல்லாம் நிவர்த்தி பண்ணி அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க வேண்டியது இந்த ஜோதிடத்துடைய கடமை.
subam marimuthu ஐயா அவர்கள் கூறிய பயணத்தின் நோக்கம் மற்றும் விதிமுறைகளை கேட்ட உறவுகள் அனைவரும் மிகுந்த நம்பிக்கையோடு பரிகார பயணத்திற்காக கிளம்பத் தொடங்கினர். நாளைய விடியலுக்காக காத்திருந்த உறவுகள் இன்றைய இரவை கழிக்க பேருந்தில் ஆவலோடு ஏறினார்கள். பேருந்தும் இவர்களின் கனவுகளை தன்னுடைய கனவுகளாக சுமந்து நாளைய விடியலை நோக்கி பயணிக்கத் தொடங்கியது. மகான் விஸ்வாமித்திரரின் அருளை பெற இவர்களின் பயணம் தொடர்ந்தது.